தலை மட்டும்தான் தெரியுது, தெரியல.
தலை மட்டும்தான் தெரியுது, ஆக்கள் ஒன்றும் தெரியல.
வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மாதகலுக்கு வந்து நிற்கிறோம். மாதகலில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் திருவிழா அப்படின்னு நடக்கிறது. நிறைய வெடி கொளுத்துறவங்க, அதை விட எக்கச்சக்கமான மக்கள் இந்த இடத்துக்கு வந்து போகிறவ. ஸோ முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்கடா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க மறக்காம.
ஜூம் பண்ணி பாருங்க, எப்படி போய் நம்ம பாத்தீங்களா?
தலைவனுக்கு நிதம் வணக்கம்.
வெறும் தலை மட்டும்தான் தெரியுது, தெரியல.
தலை மட்டும்தான் தெரியுது, ஆக்கள் ஒன்றும் தெரியல.
முதல் வணக்கம் எங்கள் நாட்டிய தலைவனுக்கு
சரியான கிரௌட் என்ன?
கிரவுண்ட்
நிதம் வணக்கம்.
சத்தம்டா, என்ன சத்தம்!
அன்பானவர்களே,
மக்கள் எல்லாரும் வீட்டை போய் கொண்டிருக்கணும். நான் ப்ரோக்ராம் முடிஞ்சு இந்த வாசலால் எல்லாம் இப்போ போயிடாது வெளியில, பொங்கல் மட்டும் போயிடாது.
ஆ தொங்கல் மட்டும் அப்படி ஆகலைண்ணே.
ஓ அப்படியாக்கள் மோட்டர் பைக்கு மட்டும் போயிடாது.
ம்
பதிய வைத்து வழியாகிறாய், எங்கள் பாதத்தை பதிய வைத்து.
திருப்பலி ஆரம்பமாவதற்கு முக்கால் மணித்தியாலங்கள் முன்பதாக வீதி போக்குவரத்துகள் மட்டுப்படுத்தப்படும்.
கொளுத்திட்டாங்களே.
என்ன சத்தம்!
அன்பானவர்களே, வான வேடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது உங்களுடைய பெறுமதி வாய்ந்த ஆபரணங்கள், கைத்தொலைபேசிகள், பணப்பைகள், அத்துடன் உங்களுடைய சின்ன பிள்ளைகள் இவர்கள் மட்டிலே கூடுதலான இனந்தெரியாதவர்களுடைய நடமாட்டம் இருக்கும். அவர்கள் உங்களை கவனித்துக் கொண்ட கண்டு பிடியுங்கள். உங்களுடைய உங்களுடைய பெறுமதி வாய்ந்த பொருட்களை அவதானத்துடன் செயல்படுங்கள். சிறப்பாக உங்களுடைய சின்ன பிள்ளைகளை பாதுகாப்பு வைத்துக் கொள்ளுங்கள். சனக்கூட்டங்கள் அதிகம் இருக்கின்றன. எனவே அவர்கள் தவறவிடக்கூடாது. பிள்ளைகளை கையுடன் கூட்டி செல்லுங்கள். வான வேடிக்கைகள் பார்க்கிற பொழுது அவதானத்துடன் செயல்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெறுமதி வாய்ந்த தங்க ஆபரணங்கள், கைத்தொலைபேசிகள், பணப்பைகள், இன்னும் இதர பொருட்கள் மட்டிலே சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முழுமையாக ஆளுகைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது.
அது ஒரு சின்ன தான் போனது வெடிய பதிவு.
இருந்தாலும் நீங்கள் அவதானத்துடன் செயல்பட்டு உங்களுடைய பெறுமதி வாய்ந்த பொருட்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுத்தத்தையும் பாதுகாக்க வேண்டிய வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை பொறுப்பாக இருக்கிறது. எனவே இந்த தினத்தை செய்யாமல் குப்பை கூடங்களில் அறிய தருகிறோம். கவனமாக இருங்கள், விழிப்போடு இருங்கள். அருகிலே இருப்பவர் யார் என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இருட்டு வெளிச்சம் இருந்தாலும் நீங்கள் மேலே பார்க்கின்ற பொழுது யாராவது உங்களுடைய சட்டைப்பையையோ அல்லது கையில் இருப்பதையோ ஊடுருவி பிடித்து எடுத்து செல்ல முடியும். எனவே கவனத்தோடு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெறுமதி வாய்ந்த பொருட்களை மோட்டார் சைக்கிள் துறப்பு ஒன்றும் இன்னும் ஒரு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரமும் கண்டெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை தவறவிட்டவர்கள் ஆதாரம் காட்டி பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்தில் உங்களுடைய நேர்த்திகளை அன்னைக்கு செலுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். எனவே பக்தர்களை நீங்கள் இந்த இடத்தில் வேடிக்கைகள் களியாட்டங்களிலே ஈடுபட்டு இந்த இடத்தினுடைய புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாமல் நீங்கள் மகிழ்வோடு நீங்கள் அன்னையை தரிசித்து அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை மீண்டும் மீண்டும் அறிவூட்டுகின்றோம். கவனத்தோடு செயல்பட்டுக் கொள்ளுங்கள். அருகில் இருப்பவர் யார் என்று ஒரு முறை. எனவே உங்களுடைய பெருமதி வாய்ந்த தங்க ஆபரணங்களை, கையிலே இருக்கின்ற கைத்தொலைபேசிகளை, கையிலே இருக்கின்ற அன்பான பக்தர்களே, மீண்டும் மீண்டும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை தவறவிட்டவர்கள் ஜெபரட்னம் அருகாமையிலே ஒப்புக் கொடுக்கப்பட இருக்கிறது என்பதை உங்களுக்கு அன்போடு அறிவித்துக் கொள்கிறோம்.